உலகம் உவப்ப வளன் ஏர்பு திரிதரு பலர்புகழ் ஞாயிறு கடல்கண் டா அங்கு ஓஅற இமைக்கும் சேண்விலங்கு அவர் ஒளி உறுநர்த் தாங்கிய மதனுடை நோன்தாள் செறுநர் தேய்த்த செல்உறழ் தடக்கை மறுஇல் கற்பின் வாழ்நுதல் கணவன். இந்த பாட்டு யார் எழுதுனது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நக்கீரர் எழுதினார். நெற்றிக் கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொன்ன நக்கீரர் எழுதுறார். இந்த பாட்டோட விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து திருமுருகாற்றுப்படை அப்படின்னா அந்த அறுபடை வீடு இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து ஒவ்வொரு கோயிலுக்குமே, அதாவது ஒவ்வொரு அறுபடை வீட்டுக்குமே சாமி வந்து இங்க நக்கீரர் வந்து என்னன்னா அதுக்கு பொருள் எழுதியிருப்பார். இங்க வந்து முருகனை பத்தி ஃபர்ஸ்ட் பாட்டு, சரிங்களா. முருகன் வந்து எத்தன்மை உடையவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகன் வந்து இப்ப நாம உயிர்கள் எல்லாம் என்ன பண்ணுது, நைட் ஆனவனே படுத்து தூங்கிடுவாங்க. மோஸ்டா எல்லா உயிருமே பாத்தீங்கன்னா நைட் ஆனவனே தூங்கிரும். காலையில எந்திரிக்கும் போது என்ன, புதிய உயிர் கொடுத்ததுக்கு ஈக்குவலா சொல்றாங்க. நம்ம படுத்து தூங்கணும்னா அன்னைக்கு வந்து படுத்து தூங்குனதோட முடிஞ்சு போச்சு, that day is over, சரிங்களா. நம்ம வந்து அடுத்த நாள் எந்திரிக்கிறதுன்றது வந்து நியூ லைஃப், சரிங்களா. இந்த உறங்குதல்ன்றது வந்து இறப்பதற்காக சமம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாட்டுல சொல்லியிருக்காங்க. இங்க இதுல வந்து என்ன சொல்றாங்க, தூங்கி எந்திரிக்கிறதுன்றது மறுவாழ்வு, மறுபிறப்பு அப்படின்றே சொல்றாங்க. அந்த மறுபிறப்பை கொடுக்கறது யாரு அப்படின்னா சூரியன். நம்ம முருகனை வந்து 1000 ஒளி கொண்ட சூரியன். அவர் வந்து அவ்வளோ அழகா ரொம்ப பியூட்டிஃபுல்லா வந்து ரைஸ் பண்றாரு. நம்மள வந்து இந்த வெளியே வர சூரியனை பத்தி அவங்க சொல்லல, நம்ம உள்ள பிறக்கும் உயிரை பற்றி சொல்றாங்க, சரிங்களா. நம்ம தூங்கும்போது நிறைய உலகத்துக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த உலகத்துல நம்ம கேப்சர் ஆயிட்டோம்னா வெளியே வரலன்னா முடிஞ்சு போச்சு. முருகன் என்ன பண்றாருன்னா எல்லா உயிரையுமே என்ன பண்றாரு, அந்த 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 தூங்குற உலகத்துல இருந்து எடுத்து எழுப்பி நமக்கு உயிர் கொடுத்து நம்மள திரும்பவும் பிறக்க வைக்கிறார். அப்படி இருக்க சூரியனை என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க முருகனை வந்து உள்ளேயே பார்க்கலாம், சரிங்களா. முருகனும் நானும் ஒண்ணு, எனக்குள்ள முருகர் இருக்கார், முருகருக்குள்ள நான் இருக்கேன்னு நினைச்சா நமக்குள்ளேயே முருகன் வந்துருவார். அப்ப முருகன் வரணும்னா நாம என்ன பண்ணணும், நாம கிளீன் பண்ணிக்கணும். நான் வந்து கந்தர் அனுபூதிலேயே நிறைய தடவை சொல்லியிருப்பேன், நம்மளுடைய உள்ள இருக்க அழுக்க போக்கிட்டாலே முருகன் டா வந்துட்டேன் அப்படின்ட்டு வந்துருவார், சரிங்களா. நம்ம கிளீனா இருக்க இடத்துல இறைவன் வர்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ அப்போ வந்து முருகனை நம்ம உள்ளேயே முருகா முருகா முருகன் உள்ளேயே நம்ம வந்து ஜபம் பண்ணோம்னாலோ கூப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னாலோ முருகன் என்ன பண்றாரு, அட்லீஸ்ட் கிளீன் பண்ணிட்டாது அவரே வந்து உட்கார ட்ரை பண்ணுவார். ஸோ அப்போ நம்ம கேரக்டர் ரெடி பண்ண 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 முருகன் நம்ம கிட்ட வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. சரி, அப்போ ரெண்டாவது வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வேறு முருகன் வேறு. முருகன் வந்து கோயிலில் உட்காந்துருக்காரு, அங்கே மட்டும் நான் வந்து என்னது பூஜை பண்ணிட்டு அவருக்கு அபிஷேகம்லாம் பண்ணிட்டு அவர் அங்கே கும்பிட்டுட்டு ஒடியாந்துருவேன் அப்படின்றது ரெண்டாவது வகை. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களை வந்து என்ன பண்ணுவார் முருகன் வந்து அவரும் வேற வேறையா வச்சிருவார். நம்மளுடைய இன்டென்ஷன்ஸ் தான். நான் முருகன் எனக்குள்ள இருக்காருங்க, நான் எங்க போனாலும் வராருங்க, முருகன் என் கூடயே தான் இருக்காரு, நான் அதை ஃபீல் பண்றேன், எனக்குள்ளேயே தான் இருக்காரு அப்படின்றது ஃபர்ஸ்ட் கேட்டகரி. முருகன் கோயில்ல இருக்காரு, எனக்கு அங்க போய் நான் வந்து முருகன்கிட்ட பிஸ்னஸ் பேசிட்டு எனக்கு நீங்க இதை கொடுங்க நான் உங்களுக்கு இதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் பேசிட்டு வந்துருவேன் அப்படின்றது ரெண்டாவது வகை. அப்படி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அப்படியே முருகன் வந்து செட்டில் ஆயிடுவாருக்கு, அந்த எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அதனால அந்த மாதிரி இருக்க முருகன், அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா நோ குற்றம், எந்த குற்றமற்ற பியூரான ஒரு ஃபோர்ஸ். ஆனா ஃபோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் ஃபோர்ஸ், ரொம்ப ஈஸியான ஃபோர்ஸ் கிடையாது. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முருகன் வந்து என்ன முருகனை கும்பிட்டா இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் வந்து முருகனை பார்த்துட்டு வந்தேன் எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படிலாம் சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது வந்து முருகர் வந்து உங்களை அடிக்கிறார் அப்படின்ட்டு சத்தியமா கிடையவே கிடையாது. நம்மளை வந்து கிளியர் பண்றது. நீங்க வந்து ஏதோ கேட்டிருப்பீங்க, அதுக்கு உங்களுடைய கர்மா வந்து நடுவில் தடுத்திருக்கோம். அதை கிளியர் பண்றது நீங்க கேட்டுட்டீங்கன்னா அதை கொடுக்கணும் இல்லைங்களா முருகன். நீங்க போய் வேண்டிட்டு வரீங்க, கொடுக்கணும்னா நடுவில் கர்மா இருக்குன்னா அதை கிளியர் பண்ணணும் தானே. ஸோ அப்போ அந்த கர்மா கிளியர் பண்றதுக்காக அந்த மாதிரி நடக்குது. அது முடிச்ச உடனே நீங்க கேட்டதை கொடுக்கறதுக்கு முருகன் ரெடியா இருக்கார். அதை தான் இந்த பாட்டுல சொல்றாங்க. அப்பேற்பட்ட குற்றமற்ற தன்மை கொண்ட ஒரு ஃபோர்ஸ் தான் முருகன். அந்த முருகப்பெருமானுடைய மனைவி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தெய்வானை தாயார் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்றாங்க. நான் திருப்பரங்குன்றத்தோட முதல் பாட்டு, அதனால இது விவரிக்கிறாங்க. மிக்க நன்றி.